பொற்கொல்லர் வர்றாரு. லைலா சொன்னபடியே குத்து விளக்கு தயார் செஞ்சு கொடுக்கறாரு. தங்க குத்து விளக்கு தயார். பிரம்மாண்டமான குத்து விளக்கு அது. அந்த குத்து விளக்கு தண்டுக்குள்ள போய் ஒரு ஆள் சுகமா இருக்கலாம். அதுல ஒரு பெரிய ரகசிய கதவும் இருக்கு. உள்ள போய் பூட்டிக்கவும் முடியும், திறக்கவும் முடியும். இந்த ரகசியம் வேற யாருக்குமே தெரியாது. லைலா குத்து விளக்கு ரகசிய அறைக்குள்ள போய் சாப்பாடும் தண்ணீரும் சேகரிச்சு வர்றா. யாருக்குமே தெரியாம தினமும் இப்படி செய்யறா. பல நாட்களுக்கு தேவையான உணவை சேகரிச்சு வைக்கிறா. அதுவும் கெட்டு போகாத மாதிரி உணவா சேர்த்து சேகரிச்சு வைக்கிறா. ஒரு நாள் லைலாவோட அப்பா வியாபாரத்துக்காக பக்கத்து ஊருக்கு போறாரு. இதுதான் சமயம்னு லைலா கிணத்தடிக்கு போனா. தன்னுடைய ஒரு செருப்பை கிணத்தடியிலே போட்டுட்டா. அதுக்கப்புறம் ரகசியமா அவளோட குத்து விளக்கு உள்ள போய் உள்ளேயே இருந்து கதவை பூட்டிக்கிட்டா. அப்பா சீக்கிரமே ஊர் திரும்பினாரு. வந்ததும் தன்னோட மகளை கூப்பிட்டாரு. பதிலே இல்லை. தேடி பார்த்தாரு, அவ எங்கேயுமே இல்லை. அவர் பதறி போனாரு. கடைசியில கிணத்தடிக்கு வந்தாரு. அங்க கிடந்த செருப்பை பார்த்தாரு. செருப்பையும் கிணத்தையும் பார்த்ததுமே ஏதோ விபரீதம் நடந்துருச்சு அப்படின்னு பயந்துட்டாரு. தன்னோட மகள் லைலா தற்கொலை செஞ்சுக்கிட்டா அப்படின்னு நினைச்சாரு. கதறி எழுதாரு. ஐயோ மோசம் போயிட்டனே, உனக்கு பிடிக்காத கல்யாணத்துக்கு உன்னை சம்மதிக்க வச்சனே, வற்புறுத்தனே, அதுக்கு இப்படியே நான் பழி வாங்கணும் அப்படின்னு கண்ணே ஓன்னு ஒப்பாரி வச்சாரு. மகளுக்காக செஞ்ச குத்து விளக்க பார்க்க பார்க்க அவருக்கு அழுகையா வந்துச்சு. பொற்கொல்லர்கிட்டயே அதை திருப்பி கொடுத்தாரு. யாருக்காவது அதை வித்து விடவும் சொன்னாரு. பொற்கொல்லர் விளக்க கடையில விற்பனைக்கு வச்சாரு.